ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மாய உலகம், மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லலாம். இதை கடைசி வரை கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக என்ன சொல்ல வரன்றது புரியும். அப்போது இது மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் பண்ணுறாங்களன்னா நிறைய பேர் பண்ணுறதில்ல. பண்ணுறவங்களாம் யாருன்னா பணக்காரங்களாக தான் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த வித்தைகள் அவங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, அவங்க அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை அப்சர்வ் பண்ணுறாங்க. ஓகே, உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். இப்போ மனிதர்கள் மரணத்தின் தருவாயில் இருக்க சொல்ல அவங்களுக்கு வந்து கீதையை உபதேசிப்பாங்க, ராம நாம சத்தியன்னு சொல்லுவாங்க, பைபிளை படிப்பாங்க, குரானை ஓதுவாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா, அவங்க இறந்த பிறகு அவங்க போய் சேரக்கூடிய இடம் கடவுளாக இருக்கணும் அப்படின்னு அந்த விஷயங்களை பண்ணுறாங்க. அவங்களும் முழுமையாக அந்த கடவுளின் வார்த்தைகளை மட்டுமே கேட்கறதுனால அவங்க கடவுளாண்ட போயிட்டு ஒன்றிணைக்கதான் நம்புகிறாங்க. சரி, அப்போது எந்த வார்த்தை எங்கே சொல்லணும், எது அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி அவங்க அங்கே தான் போனாங்களான்னு எப்படி தெரியும்? தெரியாது இல்லையா? அப்போது இதில் வந்து குண்டலினியை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குண்டலினியில் பல சக்கரங்கள் இருந்தாலும் ரம் அப்படின்ற ஒரு சக்கரமும் இருக்குது. அதாவது மணிப்பூரகம், தொப்புளுக்கு 4 அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சக்கரம், அக்னி சக்கரம் இப்படியும் சொல்லலாம். இந்த சக்கரத்துக்கு வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம அந்த சக்கரத்தை பேஸ் பண்ணி அந்த ஃபோக்கஸ் பண்ணி அங்கேருந்து நம்ம விஷயத்தை வந்து சொல்கிறோம், அங்கேருந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். மேனிஃபெஸ்டேஷன் வந்து நம்ம ஜஸ்ட்டு கண்ணை மூடி சொன்னாலும் நடக்கும். ஆனால் அந்த மணிப்பூர சக்கரத்தை உள்ளே போயிட்டு அங்கே ஒரு வாசல் இருக்கும், அந்த வாசல் வழியாக உள்ளே போய் அங்கேருந்து நம்ம அந்த விஷயத்தை வேண்டும் போது உடனே நடக்கும். சரி, இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது எப்படி சொல்கிறேன்னா, ஜஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்களை மூடுங்க. இப்போ அந்த ரம் என்ற வார்த்தையை சொல்லுங்கள். ரம் அப்படின்னா உடனே வராது இல்லையா? ராம் அப்படின்னா என்ன, ராம் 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 அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக ரம்னு வரும். ரம் அப்படின்னு தான் வரும் ஸ்பீடாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா. அப்போ ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அந்த ரம் அப்படின்னப்போ அந்த இடம் வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல போகிறீங்க, அந்த ரம் என்ற வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கீங்க. அப்புறம் கண்களை மூடி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் போன அப்புறம் நீங்கள் நினச்ச விஷயங்களை கேட்கலாம். உங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு வீடு கட்டணும், ஒரு தொழிலில் நல்ல முன்னேற்றம் நடக்கணும், இல்லை மெடிக்கல் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து குணமாகணும், எதை வேணால் நீங்கள் கேட்கலாம். கேட்டு சில நாட்கள்லேயே அது நடக்கிறத நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். இதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி. இது போல் பல விஷயங்கள் இருக்குது. இதை ஃபஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இது சக்ஸஸ் ஆகுதுன்னு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.